ஹாய் நண்பர்களே, வணக்கம். இங்கே பாருங்கள், ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு ஒன்று காமிக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு எல்லோரும் கமெண்டில் சொல்லுங்கள். காமிக்கேன் பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். தெரியுதா என்னென்னு உங்களுக்கு தெரியுதா? நான் உழைச்சி காமிக்கணுமா இல்லைன்னா அப்படியே பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கேன். உள்ளே என்ன இருக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு தெரியுது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓப்பன் பண்ணி காமிக்கேன். எல்லோரும் பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க எப்படி கட்டி வச்சுருக்காங்க வீட்டிலன்னு. நீங்கள் உங்களுக்கே இது நியாயமாக தெரியுதா? இப்படி கட்டலாமா ஒரு பாயை? ஹாய், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.